நாளைக்கான வீடியோக்கான ஒரு ப்ரோமோ தாங்க வந்திருக்கு. ப்ரோமோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதாவது நம்ம இந்து இருக்காங்கல்ல, இந்துக்கு வந்து மனோவை பற்றின உண்மை வந்து தெரிஞ்சு போச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அவங்க வந்து கெட்டவங்க, குழந்தைகளை வந்து ஹாஸ்டலுக்கு அனுப்ப போகிறாங்க அப்படிங்கிற எல்லாமே டாப் டு பாட்டம் எல்லாவோட நியூஸ் வந்து அவங்களுக்கு வந்து கிடச்சிருச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறக்கும் சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இந்து வந்து அங்கிட்டு பால்கனி சைடு நடந்து போய்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து அவங்க வந்து மனோவோட ரூம் வந்து கிராஸ் பண்ணுறப்ப மனோவும் அவங்க அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மனோ வந்து சொல்கிறாங்க, வீட்டில் ஆல்ரெடி பல டென்ஷனில் இருக்கேன்ப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உனக்கு என்னம்மா டென்ஷன், அதான் நீ தான் எழில தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறயில, இனிமேல் நீ ஜாலியாக இருக்க போகிறீங்க ரெண்டு பேரும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. ஆமாப்பா, எனக்கு வந்து இந்த சுடர் தான் பயங்கரமான டார்ச்சராக இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. உடனே என்னது சுடர் டார்ச்சராக இருக்காளா, என்ன பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கிட்டு சைடில் வந்து இந்து நின்று இவங்க பேசுகிறது எல்லாமே கேட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு பால்கனி கீழே பார்த்தோம்னா நம்ம குழந்தைகளாம் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க கூட பார்த்தா சுடரும் விளாண்டுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கடுத்து வந்து மனோ பேசுகிற மாதிரி தான் காட்டுறாங்க. இந்த சுடர் தான் இவ்வளோ பிரச்சனையாக இருக்கான்னு பார்த்தா இந்த குழந்தைங்க வேறு பயங்கரமான டென்ஷன் ஆக்குதுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. குழந்தைகளை என்னம்மா பண்ண போகிற அப்படிங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து கேட்குறாங்க. கல்யாணம் மட்டும் முடியட்டுப்பா, இந்த சுடரை எப்படியாவது இந்த வீட்டை விட்டு அடித்து துரத்தி விட்டுருவேன். அதுக்கடுத்து அந்த குழந்தைய தான், குழந்தைகளை எப்படியாவது கொண்டு போய் ஏதாவது ஒரு ஹாஸ்டலில் மட்டும் சேர்த்து விட்டால் போதும். அதுக்கடுத்து நான் எழில் எல்லாருமே சந்தோஷமாக இருப்போம். குழந்தைகளை அந்த வீட்டு பக்கமே திரும்பி வர விடாமல் நான் பண்ணிடுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வந்து அந்த நேரத்தில் குழந்தைங்க விளாண்டுக்கிட்டு இருக்காங்களே, டக்குன்னு பார்த்தா அங்கனக்குள்ளே வந்து அஞ்சலி வந்து கால் தடுக்கி கீழே விழுந்துடுறாங்க. அவங்களுக்கு வந்து அடிபட்டுருது காலில். உடனே நம்ம இந்துக்கு வந்து சத்தம் கேட்குது. கீழே வந்தோடனே ஐயோ அஞ்சலி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போய் வந்து அஞ்சலியை பார்க்க போகிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி பார்த்தா நம்ம சுடர் இருக்காங்கல்ல, சுடர் அவங்க சாலெல்லாம் கிழிச்சு அப்படியே அந்த காயம்பட்ட இடத்துல வந்து ஒரு கெட்டு போட்டுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. சுடர் வந்து இந்த குழந்தைகளை வந்து அம்மா மாதிரி பார்த்துக்கிட்டு இருக்காளே, என்ன செஞ்சாலும் பரவாயில்ல, இந்த மனோக்கும் எழிலுக்கு வந்து கல்யாணம் நடக்கவே விட மாட்டேன். கல்யாணம்னு எழிலுக்கு ஒன்று நடந்தால் அது வந்து சுடர் கூட தான் நடக்கணும், அவங்களோட குழந்தை மாதிரி நம்ம குழந்தைய பார்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த இடத்துல ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதோட பார்த்தீங்கன்னா அந்த ப்ரோமோ வந்து முடிச்சிடுறாங்க.